அழகு குறிப்பு: உங்கள் தோற்றத்தை மேம்படுத்த சிறந்த வழிகள். தினசரி முகசேப்பு, உலர்ந்த தேங்காய் பால் அல்லது பாலில் கற்கண்டை கரைத்து முகத்திற்கு தடவவும். மென்மையான சருமத்திற்காக தேன் மற்றும் லெமன் ஜூஸ் கலந்து முகத்திற்கு தடவி 15 நிமிடம் கழித்து கழுவவும். மென்மையான மற்றும் அடர்த்தியான முடிக்கு வெந்தயம் மற்றும் தயிர் கலந்து தலைக்கு அப்ளை செய்து 30 நிமிடம் கழித்து குளிக்கவும். முடியின் வளர்ச்சி அதிகரிக்க தேங்காய் எண்ணெயில் கருவேப்பிலை போட்டு காய்ச்சி அதை வாரத்திற்கு இருமுறை தேய்க்கலாம். முடி உதிர்வு தடுக்க ஆலிவ் ஆயில், வெந்தயக்கறி சேர்த்து வாரம் இருமுறை மசாஜ் செய்யலாம். இயற்கையாக வெள்ளையாக்க கோழிப்பழம் மற்றும் பால் கலந்து முகத்திற்கு மாஸ்க் போடலாம். சரும பொலிவு அதிகரிக்க கேரட் ஜூஸ் குடிக்கவும். மேலும் கோவைக்காய், பப்பாளி போன்ற பழங்களை உணவில் சேர்க்கவும்.